வணக்கம். பெருமாள் கோயிலில் தலையில் வைக்கும் சடாரி அப்படின்னு சொல்லுவாங்க. சடாரியின் மகிமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கோயிலுக்கு போனாலே துளசி, ஏலக்காய் அந்த வாசனைங்கிறது பெருமாள் கோயிலில் இருக்கும். அதில் துளசி தீர்த்தம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த துளசி தீர்த்தத்தை இந்த சிரம் தாழ்த்தி வாங்கிக்குவாங்க. சடாரி அப்படிங்கிற ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்குவாங்க. துளசி தீர்த்தம் வாங்கி குடிச்சதுக்கப்புறமா இந்த சடாரி வந்து பெருமாள் கோயிலில் வைப்பாங்க. இந்த பெருமாள் சேவித்த பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் செய்ய வைக்கக்கூடிய இந்த சடாரிக்கு ஒரு கதை இருக்கிறதா சொல்லுவாங்க. அந்த சடாரி மேலே ஒரு திருவடி மாதிரி பதிச்சிருக்கும். ஒரு சமயம் தாம் வாசம் செய்யும் வைகுண்டத்தில் ஸ்ரீமான் நாராயணன் சயன நிலைக்கு செல்ல ஆயத்தமாகும் முன் தன்னுடைய சங்கு, சக்கரம், திருமுடி ஆகியவற்றை எடுத்து ஆதிசேஷன் மீது வைத்தாராம். திடீர்னு தன்னை சந்திக்க வந்த முனிவர்கள் குரல் கேட்டு பாம்பு படுக்கையிலிருந்து அவசரமாக எழுந்து சென்று பரந்தாமன் பாதுகைகளை ஆதிசேஷன் அருகில் சயன அறைக்குள்ளேயே விட்டுவிட்டார். ஆதிசேஷன் மீது ஒய்யாரமாக சங்கும் சக்கரமும் கிரீடமும் அமர்ந்திருந்தன. அருகிலேயே பாதுகைகளும் இருந்தது. அவற்றுக்கு பிடிக்கவில்லை. பாதுகைகள் தங்களுக்கு சமமாக இங்கு இருப்பதா என எண்ணிய அவை பாதுகைகளை பார்த்து கர்வத்துடன், கௌரவத்தால் உயர்ந்த நாங்கள் இருக்கும் இடத்தில் தூசியிலேயே புரளும் நீ எப்படி இங்கு இருக்கலாம் என்று கேட்டுதாமா. இது எங்கள் தவறில்லை, பகவான் தான் எங்களை இங்கே விட்டு சென்றார் என்றன பாதுகைகள். அவற்றை காதில் வாங்காமல், பகவான் திருமுடியை அலங்கரிப்பவன் நான், கரங்களை அலங்கரிப்பவர்கள் சங்கும் சக்கரமும். எனவே ஆதிசேஷன் மீது அமரும் அருகதை எங்களுக்கு மட்டுமே உண்டு. பாதங்களை அலங்கரிக்கும் கேவலமான பாதுகைகளான உங்களுக்கு இங்கே இருக்க அருகதை இல்லை. உங்கள் வழக்கமான இடத்திற்கு போய்விடுங்கள் அப்படின்னு சொல்லி கோபத்தோடு சொன்னதாம கிரீடம். இதுவரை பொறுமையாக இருந்த பாதுகைகள் கிரீடம் இப்படி சொன்னதும் கோபத்துடன், நாங்கள் பாதங்களை அலங்கரிப்பவர்கள்தான், ஆனால் கேவலமானவர்கள் அல்ல. மகரிஷிகளும் தேவர்களும் பகவானின் பாதங்களில் தங்களின் திருமுடிகள் படும்படி நமஸ்கரித்து வணங்குகிறார்கள் தவிர உங்களை தழுவி தரிசிப்பதில்லை. புனிதமான திருவடிகளை அலங்கரிக்கும் நாங்களும் புனிதமானவர்கள்தான் அப்படின்னு பதிலுக்கு வாதம் பண்ணிச்சாமா. கிரீடத்துடன் சங்கு சக்கரமும் சேர்ந்து கொண்டதால் தனித்து நின்ற பாதுகைகளால் ஏலான பேச்சை தாங்கி கொள்ள முடியாமல் பகவான் எப்போது வருவார், அவரிடம் முறையிடலாம் அப்படின்னு கலங்கி போய் காத்து நின்றனவாமா. பகவான் வந்ததும் அவர் பாதத்தில் கண்ணீர் சிந்தி பாதுகைகள் முறையிட்டனவாம். இங்கே நடந்ததை நான் அறிவேன், என் சந்நிதியில் ஏற்றத்தாழ்வு கிடையாது என்பதை உணராமல் கிரீடமும் சங்கும் சக்கரமும் கர்வம் கொண்டு புனிதமான உங்களை தூற்றியதற்கான பலனை அனுபவிக்க வேண்டி வரும். தர்மத்தை நிலைநாட்ட ஸ்ரீ ராம அவதாரம் நிகழும் போது சக்கரமும் சங்கும் என் சகோதரர்களாக பரதன், சத்ருகன் என்ற பெயர்களில் அவதரிப்பார்கள். அந்த அவதாரத்தில் நான் அரச பதவியை ஏற்று சிம்மாசனத்தில் அமர முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அப்போது இந்த திருமுடியை சிம்மாசனத்தில் வைத்து அதன் மீது பாதுகைகளான உங்களை வைத்து சங்கும் சக்கரமும் 14 வருடங்கள் உங்களை பூஜிப்பார்கள். அவரவர் வினைக்கேற்ப அவரவர் தேடிக்கொள்ளும் பயன் இது என்றார். அதன்படியே ஸ்ரீ ராம அவதாரத்தில் அவரது பாதுகைகள் சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி புரிந்ததை நாமெல்லாம் கதைகள் மூலமாக படித்தறிந்திருப்போம். திருமுடி ஒரு வகையில் உயர்ந்தது எனில் பெருமாளின் திருப்பாதங்களை அலங்கரிக்கும் பாதுகைகளும், அதாவது பாதுகைகளும் மற்றொரு வகையில் உயர்ந்தவையே. இன்னும் சொல்லப்போனால் பாதம் பற்றி சரணாகதி அடையும் விதமாக நமது பார்வை பெருமாளின் திருப்பாதங்களையே முதலில் நாடும். பாதச்சுவடுகள் தாங்கிய சடாரி எனும் மகுடத்தை நம் தலையில் வைத்து கொள்ளும்போது நம்முடைய நான் என்ற ஆணவமும் அகங்காரமும் அழிய வேண்டும் என்பதே சடாரி சாதித்தலின் பின்னணியில் உள்ள தாத்பரியம், தத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் அந்த சடாரி வைக்கும்போது ஒவ்வொரு முறையும் நம்முடைய கர்வத்தை, பாவத்தை எல்லாத்தையுமே தொலைக்கிறது தான் ஒரு அர்த்தம். ஆங்கிற ஆணவத்தை தொலைச்சி சரணாகதி அடைஞ்சு இறைவனிடம் நம்ம ஒப்படைக்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை தான் பெருமாள் கோயிலில் அந்த மாதிரி வைக்கிறதா ஒரு ஐதீகமாக பின்பற்றி வராங்க. அப்போ எப்போதுமே நாம் நம்முடைய ஆணவம், கர்வம், நான் என்ற அகந்தையை விட்டு இறைவனை சரணாகதி அடைஞ்சோம்னா நாம் உயர்ந்த நிலைக்கு போகலாம். இந்த கதை மூலமாக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை பின்பற்றுங்க. இது யாருக்கெல்லாம் பகிர்ந்துக்கணுமோ பகிர்ந்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம். இந்த சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன்.